ஹரி ஓம். ஹிந்து தர்ம வித்யாபீடம் சமய வகுப்பு வளர்நிலையின் பாடம் ஒன்றில் இடம்பெற்றுள்ள மந்திரங்கள் பற்றி பார்ப்போம். ஓம் கங்கே ச யமுனே சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலேஸ்மின் சந்நிதிம் குரு. ஏ கங்கா, யமுனா, கோதாவரி, சரஸ்வதி, நர்மதை, சிந்து, காவேரி ஆகிய தீர்த்தங்களே, நீங்கள் இந்த ஜலத்தில், அதாவது பாத்திரத்தில் உள்ள நீரில் வந்து சேருங்கள். கங்கை மற்றும் யமுனை நதியானது உத்தரப்பிரதேச மாநிலத்திலும், நர்மதை நதி மத்திய பிரதேசம் மற்றும் மகாராஷ்டிர மாநிலங்களிலும், சிந்து பஞ்சாபிலும், கோதாவரி நதி ஆந்திர பிரதேசத்திலும், காவிரி நதி தமிழ்நாட்டிலும் உள்ளன. சரஸ்வதி நதி பூமிக்கு அடியில் ஓடுவதாக நம்பிக்கை. இந்த மந்திரமானது தந்திர சாஸ்திரம் என்ற நூலில் இடம்பெற்றுள்ளது. ஓம் சர்வே பவந்து சுகினக சர்வே சந்து நிராமயா சர்வே பத்ராணி பஷ்யந்து மா கஜித் துக்கபாக் பவேத். எல்லோரும் சுகமாக வாழ்க, எல்லோரும் நோயின்றி வாழ்க, எல்லோருக்கும் மங்களம் உண்டாகுக, ஒருவரும் துன்புறாது இருக்க வேண்டும். ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹி. மனதிற்கு எட்டாமல் இருப்பதுவும் பிரம்மம், மனத்தால் அறியும் இவ்வுலகும் பிரம்மம், இவ்வுலகம் அந்த பிரம்மத்தில் இருந்து தோன்றியுள்ளது. அப்படி பிரம்மத்தில் இருந்து உலகம் தோன்றினாலும் அந்த பிரம்மம் ஒரு குறைவும் இன்றி பூர்ணமாகவே இருக்கிறது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹி. மூவகை துன்பங்களில் இருந்தும் விடுதலை கிடைக்கட்டும். மூவகை துன்பங்கள் எனப்படுபவை ஆதி ஆத்மீகம், ஆதி பௌதிகம், ஆதி தெய்வீகம். ஆதி ஆத்மீகம் என்பது நமது உடம்பின் நோய்கள், மனப்பிரச்சனைகள் போன்றவை. ஆதி பௌதிகம் என்பது மற்ற உயிர்களால் வரும் துயர்கள். ஆதி தெய்வீகம் என்பது இயற்கை சக்க இயற்கை சக்திகளால் வரும் துன்பங்கள், பேய், பூதம், இடி, மின்னல், மழை, காற்று, தீ, பூகம்பம் ஆகியவற்றால் வரும் துன்பங்கள்.
இந்த மந்திரமானது சுக்ல யஜுர்வேதத்தில் இடம்பெற்றுள்ள சாந்தி மந்திரமாகும். நன்றி.